வணக்கம். மன அழுத்தமும் மனச்சோர்வும். கடும் போட்டி நிறைந்த இன்றைய சூழலில் மனிதர்களிடம் மன அழுத்த பாதிப்பு அதிகமாக காணப்படுகிறது. உடல் சார்ந்த தொண்ணூறு சதவீத நோய்கள் மன அழுத்தம் காரணமாக ஏற்படுவதாக ஆய்வுகள் தெரிவிக்கின்றது. மன அழுத்தம் இரத்த நாளங்களை சுருக்கி இரத்த அழுத்தத்தை அதிகரிக்க செய்கிறது. இதய துடிப்பை அதிகரித்து இதயத்தின் வேலைப்பளுவை அதிகரிக்கிறது. மன அழுத்தம் கெட்ட கொழுப்பின் அளவை அதிகரிக்கவும் நல்ல கொழுப்பின் அளவை குறைக்கவும் செய்யும். இதனால் ஒன்றன் பின் ஒன்றாக உடலின் அனைத்து முக்கிய உறுப்புகளும் பழுதடைகின்றது. மாரடைப்புக்கு முப்பத்தி நாலு சதவீதமும் பக்கவாதம் எழுபத்தி ஐந்து சதவீதம் காரணம் மன அழுத்தம் தான் என்கின்றனர் மருத்துவர்கள். மன அழுத்தம் தான் நாளடைவில் மனச்சோர்வாக மாறுகிறது. மன அழுத்தம் என்பது தற்காலிகமானது, சூழ்நிலைகளுக்கு ஏற்றவாறு உருவாகக்கூடியது. மனச்சோர்வு பாதிப்பு நீண்ட காலம் நீடிக்கும் என்கின்றனர் உளவியலாளர்கள். தூக்கமின்மை, அதீத சோர்வு, வெறுப்பு மனநிலை, வேலைகளில் ஆர்வமின்மை, குற்ற உணர்வு, முடிவெடுப்பதில் சிரமம், சமூக உறவுகளில் இருந்து விலகி இருப்பது போன்ற அடையாளங்கள் மனச்சோர்வின் அறிகுறிகள். மன அழுத்தத்தில் இருந்து விடுபட நமது நலனில் அக்கறை கொண்ட ஒருவரிடம் பிரச்சனைகளை மனம் விட்டும் பேசலாம். எல்லாவற்றையும் விட எதனால் மன அழுத்தம் ஏற்படுகிறது என்பதை கண்டறிந்து அதனை தடுத்து நிறுத்த சரியான தீர்வை தேட வேண்டும். எதுவும் கடந்து போகும் என்பதே உளவியல் நிபுணர்களின் கருத்து. மன அழுத்தத்தையும் மனச்சோர்வையும் விரட்டி அடிப்போம். நன்றி.